عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாட்களிலேயே சிறந்த நாட்களான இந்த ஜும்மாவுடைய தினத்தில் நிறைவேற்றக்கூடிய கடமையான வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நம்மை எல்லாம் ஒன்றாக கூட்டி இருக்கின்ற அல்லாஹுக்கே புகழனைக்கும். இன்றைய காலத்தில் வாழக்கூடிய மக்கள் தாங்கள் செய்கின்ற தவறுகளை அறியாமல் செய்யக்கூடிய மக்களாகவும், இன்னும் சிலர் அறிந்து கொண்டே தவறுகளை செய்யக்கூடிய மனிதர்களாகவும் இருப்பதை நாம் காண முடிகிறது. அப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் அறிந்தும் அறியாமலும் செய்கின்ற தவறுகள் ஒவ்வொரு நாளும் அதிகமாகிக் கொண்டே போய் கொண்டிருக்கிறதுக்கு காரணம் என்னவென்றால், ஈமான் என்ற ஒன்றை பற்றி சரியாக விளங்கிக் கொள்ளாமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் நாம் சிந்தித்து பார்க்காத அளவுக்கெல்லாம் கூட தவறுகளை செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்க வேண்டிய சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்மில் சில பேர் இந்த உலகத்தில் உலக ஆசாபாசங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக இங்கே இருக்கக்கூடிய கூத்தாடிகளுக்கு பின்னால் செல்லக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நம்மால் சமீப காலங்களாக காண முடிந்தது. தொழுகை முக்கியம் இல்லை, நோன்பு திறக்கின்ற நேரம் கூட முக்கியம் இல்லை. ஆனாலும் இந்த கூத்தாடி என்னை பார்த்து விட்டால் அல்லது நான் அவரை பார்த்து விட்டால் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற பெண்கள், ஆண்கள் அல்ல, பெண்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயத்தில் தவறுகள் நிறைந்து போய் கிடக்கிறது.
அதற்கு முதன்மையான காரணம், இந்த தவறுகள் அதிகமாகிக் கொண்டே இருப்பதற்கு காரணம் ஈமான் என்ற சுவையை அவர்கள் உணராததன் காரணமாக தான். ஈமான் என்ற சுவை ஒரு ஒரு மனிதருக்குள்ளாக வந்துவிட்டால், அந்த சுவையை அவர் உணர ஆரம்பித்து விட்டால் அவருடைய வாழ்க்கையில் தவறுகளில் இருந்து அவர் தன்னை காத்துக் கொள்ள முடியும். அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஈமானுடைய சுவை ஏற்பட்டு விடுமேயானால் மூன்று காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில் அமைந்துவிடும். ஈமான் என்பதை அவன் சுவைச்சா மட்டும் போதும். ஈமானை பற்றி அறிந்து அதில் அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டால் மட்டும் போதும், அவனுடைய வாழ்க்கையில் மூன்று விதமான தன்மைகள் அவனுடைய வாழ்க்கையில் வந்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, அதில் ஒன்று அல்லாஹுவும் அவருடைய தூதரும், அல்லாஹுவையும் அவருடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட விருப்பமானதாக ஆகிடும். ஈமான் கொண்டோன்னு வச்சுக்கோங்க, முதல்ல நமக்கு வரக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த நேசம், வேற யாரை பத்தியுமான நேசமும் இருக்காது, யாரை பற்றியான சிந்தனையும் இருக்காது. அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் தவிர வேறு எதையும் விரும்பாத மனிதர்களாக இருப்பார்கள். அதிகமாக உலகத்துல ஆசா பாசங்கள் இருக்கும், ஆனாலும் முதன்மை யாருக்கு? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும். அல்லாஹ்வும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் உன்னை கட்டளையிட்டால் அதற்கு மாறு செய்யாதவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் என்று அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு இரண்டாவதாக அண்ணலம் பெருமானார் சொல்கிறார்கள், ஒருவர் மற்றவரை நேசிப்பார். என்ன காரணத்துக்காக நேசிப்பார்னா அல்லாஹ்வுக்காக நேசிப்பார். ஒரு ஈமான் அவருடைய உள்ளத்தில் வந்துச்சுன்னா அந்த ஈமானோடு வாழக்கூடிய மனிதர் ஒருவரை நேசிச்சா அந்த நேசத்திற்கு பின்பாக அல்லாஹ் என்ற ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு நேசிப்பார் என்று அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தொடர்ந்து மூன்றாவதாக சொல்கிறார்கள், இறை மறுப்பிலிருந்து ஒருவர் குஃப்ரான காரியத்திலிருந்து சிற்கான காரியத்தில் மூழ்கி கிடந்த ஒரு மனிதர் அவர் திருந்தி நேர்வழி பெற்று விட்டால் மீண்டும் அந்த இறை மறுப்பான காரியத்தை செய்வதை தன்னை தீயில் எரிவதை போல வெறுப்பார். நம்மளை யாரும் தீ சுடுவதை கூட நினைக்க மாட்டோம். ஒரு தீக்குச்சியை பொருத்தும் போது கூட இடையில ஒரு சின்னதா ஒரு கையில பொள்ளிருச்சுன்னா நம்மளால தாங்கிக்க முடியாது, விரும்பவும் மாட்டோம். ஆனால் தன்னை ஒரு தீயில வீசுறதை யாராவது விரும்புவாங்களா? அவ்வளவு வெறுத்து அந்த இறை மறுப்புக்கு போக மாட்டார்கள் என்று அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப முதலாவது எடுத்துக்கிடுவோமே, இன்னைக்கு வாழக்கூடிய மக்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் தவிர மற்றதை யாரையும் விரும்பலையான்னு பார்த்தோம்னா நிறைய அதை தான் விரும்புறோம்.
அதிகமான மக்கள் என்ன, அல்லாஹ் சொல்லியிருக்கான் தான், தூதர் வழிகாட்டிருக்காங்க தான், இல்லைன்னா நாங்க மறுக்கல, ஆனாலும் எங்களுக்கு விருப்பமானதாக சில விஷயங்கள் இருக்குது, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களுடைய வாழ்க்கைகளை நாங்க மாற்றிக் கொள்கிறோம், எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பயணப்படுறோம் என்று தங்களை மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். எல்லா விஷயத்திலும் இருக்கலாம். அவருடைய வியாபாரமாக இருக்கட்டும், அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவதாக இருக்கட்டும், ஒரு நண்பரை தேர்ந்தெடுப்பதாக இருக்கட்டும், இன்னும் பல காரியங்கள் இருக்கலாம், எல்லா திருமணமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் என்ன இருக்கும், அல்லாஹ்வையும் தூதரையும் தான் இருக்கணும். ஆனால் இந்த ஈமானுடைய தாக்கம் குறைவாக இருப்பதன் காரணத்தினால் அல்லாஹ்வின் தூதரை முன்னிறுத்தாம அவர்கள் இஷ்டத்திற்கு தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய வழக்குகளை, தங்களுடைய திருமணங்களை நடத்தக்கூடியவர்களாக கூட இருக்கிறாங்க. பொதுவாக எல்லா மனிதர்களும் எப்படி எப்படி ஆசைப்படுவோம்? திருமணம்னு சொன்னா அதுல நிறைய நம்ம ஒரு சிட்டை வச்சிருப்போம், நமக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு கண்டிஷன் வச்சிருப்போம். பொண்ணு பார்க்கும் போதே நம்ம ஆரம்பிப்போம். ஒரு ஆணாக இருந்தால் அந்த பெண்ணை பற்றி சொல்லும் போது அழகா இருக்கணும், என்னோட உயரத்துக்கு நிகராக இருக்கணும், நல்ல குடும்ப புறத்திலிருந்து வந்திருக்கணும், ஊர்ல பேர் சொல்றக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்கணும், இப்படின்னு நம்ம ஒரு கண்டிஷன் போடுவோம். பெண்களாக இருந்தால் ஒரு ஆண் அழகனாக இருக்கணும், மற்றவர்களை ஈர்த்து கவரக்கூடிய அளவுக்கு அவருடைய அழகு இருக்கணும், கை நிறைய பொருளாதாரத்தை திரட்டக்கூடியவராக இருக்கணும். இப்படி நம்மளுடைய அளவுகோலை போடுவோம். அதனால அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணங்கள் செய்யப்படுவதற்கு நான்கு காரணங்களை சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, நாலு விஷயத்தையும் பட்டியல் போடுறாங்க. எதுக்காக? ஒண்ணு, மார்க்கப்பட்டிற்காக திருமணம் செய்யப்படுவாள், குடும்ப பாரம்பரியத்திற்காக திருமணம் செய்யப்படுவாள், அழகுக்காக ஒரு பெண் திருமணம் செய்யப்படுவாள், பொருளாதாரத்திற்காக ஒரு பெண் திருமணம் செய்யப்படுவாள். இந்த நாலு விஷயம் சொல்லிட்டு சொல்றாங்க, யார் முதலாவதாக இருப்பதை தேர்ந்தெடுத்துக்கிறாரோ, எது மார்க்கப்பட்டுள்ள பெண்ணு, அப்படி யார் தேர்ந்தெடுத்துக்கிறாரோ அவர் சிறந்தவருங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு உலக வழக்குல அப்படியே நடக்குது. ஒரு பெண்ணும் ஒரு பையனையோ பார்க்கக்கூடிய அவருடைய வீட்டார்கள் முதலில் கேட்பது என்ன? பொருளாதாரத்தினுடைய தன்மை. அதுக்கடுத்து அழகு, கடைசியில தான் மார்க்கம். தொழுகிறாளான்னு கடைசியில கேட்க வேண்டிய கேள்வி என்ன? அஞ்சு நேரம் தொழக்கூடிய பெண்ணா, அஞ்சு நேரம் தொழக்கூடிய ஆணா என்றுதான் பார்க்கிறோமே தவிர ஆரம்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது மாதிரி இல்லை. ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா இப்படியெல்லாம் ஒரு பெண் மாறுவாளா? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தேர் தூதரையும் நேசிக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய கணவனை இவ்வளவு இதாக தேர்ந்தெடுத்துக் கொள்வாளான்னு பார்க்க முடியும் நம்மளால. ஜுலைபீப் என்ற ஒருத்தர் ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்தார். பெரிதாக வரலாறுகளில் பதிவு செய்யப்படாத ஒரு மனிதர். ஒன்றோ இரண்டோ ஹதீசுகள் தான் அவர் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீசுகள்.
அந்த ஜுலைபீப் ரலி அவர் ஆள் பார்க்க கொஞ்சம் குள்ளமா இருக்கார். சாதாரணமான உயரம் இருக்கும்ல, அந்த உயரத்துல ஆள் இல்லை, அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய மனிதர். அதே போன்று அவருடைய தோற்றம் இருக்கிறதே, முகத்தில் எல்லாம் தழும்புகளாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். சாதாரணமா நம்மளே நண்பர்கள் அப்படித்தானே, டீசெண்டா ஆள் அழகா ஸ்டைலா ஃப்ரெண்டை தேர்ந்தெடுக்கிறது நம்ம அப்படி அளவுகோல் வச்சிருக்கிறோம். ஃப்ரெண்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவருடைய மார்க்கப்பற்ற பாக்குறது இல்லை, அவர் ஐந்து வேளை தொழுகிறாராங்கிறத பாக்குறது இல்லை. எப்படி தேர்ந்தெடுத்துக்கிறோம்? ஆளு டீசெண்டா இருக்கிறானா, நல்ல ஆடை உடுத்திருக்கிறானா, செல்வ செழிப்பா இருக்கிறானா, அழகா பாக்குறதுக்கு நான் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு அவனுடைய அந்தஸ்து உயர்வாக இருக்கிறதா, இப்படியெல்லாம் பாக்குறோம். நம்ம நண்பர்களை யாரை நம்ம நண்பன் சொல்றோமோ அதை கூட நமக்கு அளவுகோல் வச்சிருக்கிறோம். ஆனால் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அங்கு வாழக்கூடிய மக்களால் அதிகமாக நேசிக்கப்படாத ஒரு மனிதரா இருந்தார். சகாபாக்கள் காலத்திலே இப்படிதான் இருந்துச்சு. அங்கேயும் அவர்களை நேசிக்காத மனிதர்கள் அதிகமாக இருந்தார்கள். அப்படி அவர் பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறார். தனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சா எங்க யார் கொடுப்பா? ஒரே வீட்டுல பொண்ணு போய் கேட்ட உடனே அவரோட உயரம் பார்க்கப்படுது. ஒத்த உயரமாக இல்லை, ஆள் ரொம்ப குள்ளமா இருக்கிறாரு, பார்க்கறதுக்கே விகாரமான தோற்றத்தோட இருக்கிறாரு. சில காலங்களுக்கு முன்னாடி நம்ம நம்ம பகுதிகளிலேயே நம்ம குடும்பங்கள்லயே யாராவது ஒருத்தருக்கு அம்மை தழும்புகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு விகாரமான தோற்றத்தோட இருக்கிறாரு. எப்படி கிடைக்கும்? கிடைக்கல, பொண்ணே கிடைக்கல. ஆளும் கொஞ்சம் கிறங்கி போயிட்டு லாஸ்டா ரசூல்லாட்ட வர்றாரு. யா ரசூலுல்லாஹ், நானும் சில காலங்களாக எனக்கான இணையை தேடி கொண்டிருக்கிறேன், ஆனா எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. நீங்க எனக்கு சிபாரிசு பண்ணி ஏதாவது ஒரு பொண்ணு கேட்கலாமா, ஏதாவது ஒரு மணப்பெண்ணை எனக்கு திருமணமாக செய்து வைக்கலாமா அப்படின்னு ரசூல்லாட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் பேர் சொல்லப்படல, அந்த ஊரில் மதினாவில் வாழக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட போய் ஒரு பெண் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் கேட்கிறார். அந்த பெண்ணோட வாப்பாட்ட, எனக்காக எனக்காக உங்களுடைய மகளை திருமணம் செய்து வைப்பீர்களான்னு கேட்கிறார். அந்த கேட்ட ஆளுக்கு பயங்கரமான சந்தோஷம். ரசூல்லா நம்ம மகளை கேட்டு வந்திருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டாரு அவரு. எனக்காகன்னு கேட்டாருல்ல, அதனால அவர் என்ன நினைக்கிறாரு, ரசூல்லா தான் என்னுடைய மகளை திருமணம் செய்ய போறாரு, பரவாயில்லன்னு சந்தோஷத்துல ஆளு தெளிச்சு நிக்கிறார். இதை இந்த திளைப்பெல்லாம் பார்த்து ரசூல்லா அவங்கள்ட்ட அந்த மனிதர்கிட்ட சொல்றாங்க, நான் பெண் கேட்டது எனக்காக இல்ல, ஜுலைபீப்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அந்த ஜுலைபீபுக்காக கேட்டேன். இதுவரைக்கும் சந்தோஷமா இருந்தவருடைய முகம் சுருங்கிடுச்சு. யார் அந்த ஜுலைபீபா? குள்ளமாக இருப்பாரே, கருப்பு தோற்றத்தில் இருப்பாரே, முகங்கள் எல்லாம் விகாரமாக இருக்குமே, அந்த மனிதருக்காக நீங்க பொண்ணு கேட்கறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். நானாக இதை முடிவு செய்ய முடியாது, என்னுடைய மனைவியிடமும் இதை பற்றி நான் கேட்டுக்கிறேன். நேரம் மனைவிடையும் கூட்டு போறார் ரசூல்லா. வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுல போனோடனே வீட்டுல இந்த சம்பாஷணை நடக்குது, ரசூல்லா அப்படி பேசுறாங்க, அந்த அம்மாவும் சந்தோஷப்படுது. அதுக்கு பிறகு மணமகன் யார் என்று தெரிந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுக்காக எங்களை பொறுத்துக் கொள்ளுங்கள், இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு எங்களுடைய மகளை திருமணம் செய்து வைக்க நாங்க தயார் இல்லை.
இப்படி என்று வீட்டுல இந்த சம்பாஷணைகள் நடந்து கொண்டிருக்கும் போது வீட்டுக்கு உள்ளிருந்து ஒரு குரல் கேட்கிறது. சலாம் சொல்லிட்டு தன்னுடைய பெற்றோர்கள்ட்டையும் பெற்றோர்கள்ட்ட அந்த பெண்மணி பேசுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை கேட்டு ஒரு விஷயத்தை கேட்டு அதை மறுக்கக்கூடியவர்களா நீங்க? அலா தரத்தூன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஒண்ணு கேட்டிருக்காங்க. வெளியில இருந்து யாரோ கேட்கல, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறார்கள். அம்ரஹா, நீங்க அதை வேணான்னு சொல்லிருவீங்களோ, வேணான்னு சொல்லி ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை அவருடைய சங்கடத்தை ஏற்படுத்திடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பெண்மணி சொல்றாங்க, நான் அல்லாஹுவை சாட்சியாக நிறுத்திக் கொண்டு சொல்கிறேன், என்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்காக பெண் கேட்டு வந்தாரோ அவர் எந்த நிலையில் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய செயலை, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு ஒரு கேள்வியை நான் நிலைநாட்டினேன் என்பதற்காக கண்டிப்பாக அல்லாஹ் எனக்கு அருள் புரிவான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா திருமணம் செய்ய சம்மதிக்குது. எப்படி பாருங்க, இன்னைக்கு நம்ம நம்ம வீட்டுல நம்ம தங்கச்சிக்கோ சகோதரிக்கோ நம்ம வீட்டிலேயே இருக்க மாட்டோம். ஆனால் தூதர் சொல்லிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பெண்மணி அதற்கு தயாராகிறாங்க. அல்லாஹ் ஏதாவது அருள் புரிவா என்ற நம்பிக்கையோடு. திருமணம் எல்லாம் முடியுது. திருமணம் முடிஞ்சா இந்த ஜுலைபி என்ன செய்யறாரு, இல்லறத்துல ஈடுபடணும்ல, அந்த சந்தோஷத்தை மகிழ்வுக்காக எதிர்பார்த்து காத்திருந்தவர் திருமணத்துக்கு பின்னாடி போய் அந்த கடை வீதிகள்ல போய் நறுமணங்களை வாங்குறாரு. நறுமணங்களை வாங்கி கொண்டு தன்னுடைய இணையாளுக்காக மனைவிக்காக அவருக்கு என்ன பிடிக்குமோ அதையும் வாங்கி கொண்டிருக்கின்ற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒரு செய்தி வெளியே வருது. போர்க்காலம், போர் தொடங்கிருச்சு, போரில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் விரைவாக வந்து அந்த போர்ல கலந்துக்கிறதுக்கு தயாராக ஒரு செய்தி வருது. நம்ம வீட்டுல நம்ம என்ன, திருமணத்துக்கு பொண்ணு பார்த்து வச்சுட்டாலே நாற்பது நாளுக்கு வெளியில விட மாட்டாங்க. நாற்பது நாள் மகரிபானா வீட்டுக்குள்ளதான், காத்து கருப்படிச்சிருந்தாம்பாங்க, பைக்கில் சுத்தாதீங்கம்பாங்க, வெளியூருக்குள்ள தூரமாவெல்லாம் போகக்கூடாதும்பாங்க. இவ்வளவு கண்டிஷன் இருக்கும். எப்ப திருமணத்தை பேசி முடிச்சு, திருமணமே ஆகல, திருமணத்தை பத்தி தான் பேசி இருக்கிறோம். பேசின உடனே நம்ம வீட்டுல கண்டிஷன் என்ன, அந்த பையன் பையனை வெளியில விட மாட்டாங்க, அந்த பொண்ணை வெளியில விட மாட்டாங்க, யாரோடையும் சுத்துறதுக்கு நண்பர்களோட வெளியில அனுப்பிட மாட்டாங்க. இவ்வளவு கண்டிஷன் இருக்கும். சரி, கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா என்ன, அதுக்கப்புறம் இன்னொரு நாற்பது நாள் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும். இப்படி பாதுகாத்த அந்த மணமகனை மகனை பாதுகாப்பாங்க. ஜுலைபீப் இந்த செய்தியை கேட்ட உடனே முதல் ஆளாக அந்த போர்ல போய் கலந்துக்கிறார். எப்படி திருமணத்திற்கான அந்த சந்தோஷங்களை எல்லாம் கூட அனுபவிக்கல. எதற்காக திருமணம் அந்த சந்தோஷத்துல கூட இல்ல ஆள், அந்த நறுமணங்களை வாங்கி கொண்டிருந்த அதே கையோடு அந்த போரிலே போய் கலந்துக்கிறார். போரும் முடிவடையுது. முடிவடைந்தால் எல்லாரும் அருமையா மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மக்களையும் கூப்பிட்டு கேட்கிறாங்க, யாரையாவது தேடி இருக்கிறீங்களா? யாராவது இங்கே தொலைந்து விட்டார்களா? யாராவது போரிலே கலந்து கொண்டவர்கள் இந்த இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டத்தில் இல்லாமல் இருக்கிறார்களான்னு. ஆமா, ஒரு மூணு பேரை காணோம் என்று தேடுவாங்க. தேடுனா தேடி கொண்டு வந்து மூணு பேரையும் எடுத்துட்டு வந்தாச்சு அவங்களுடைய சடலத்தை. அப்போது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, வேறு யாரையாவது தேடுறீங்களான்னு. யார்டையும் பதில், எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாரும் கிடைச்சது, மரணப்பட்ட சடலங்களையும் நாங்க எடுத்துட்டோம் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, ஜுலைபீப் என்பவரை நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், அவர் எங்க இருந்தாலும் தேடி எடுத்துட்டு வாங்க, கூட்டுவாங்க. மீண்டும் அந்த போர்க்களத்துக்குள்ள மக்கள் இறங்கி தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிச்சா ஒரு இடத்துல குவியலாக சடலங்கள் கிடக்குது. ஒரு ஏழு எட்டு சடலங்கள் கிடக்குது. அந்த சடலங்களை எல்லாம் பிரட்டி பிரட்டி பார்த்தா அதற்கு அடியிலே தலைகீழாக விழுந்த நிலைமையில ஒரு சடலம் கிடக்குது. இரண்டு கைகளும் வெட்டப்பட்ட நிலையில ஒரு சடலம் கிடக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சடலத்தை திருப்புறாங்க. திருப்புனா ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரங்களால் அந்த மனிதரை அப்படியே தூக்குறாங்க. ஜுலைபீபை தூக்கி தன்னோடு நெஞ்சோடு சேர்த்து வச்சுக்கிட்டு, அவருக்கு ரெண்டு கை இல்ல, ரெண்டு கை போர்ல வெட்டப்பட்டுருச்சு. ஏழு எதிரிகளை கொலை செய்து விட்டு அவரும் இரண்டு கைகள் வெட்டப்பட்டு அவரும் கொலை செய்யப்படுறாரு. அந்த சடலத்தை கைகள் இல்லாத இரண்டு அந்த சடலத்தை தூக்கி நெஞ்சோடு சேர்த்து வச்சுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஜுலைபீபிக்கு இப்போது கையில்லை, ஆனால் எனது கரங்களும் அவர் கரங்களை போன்றதாகிவிடும் என்று சொல்லிட்டு, இந்த ஜுலைபீப் தான் நான், என்னை சேர்ந்தவர் இந்த ஜுலைபீப், ஜுலைபீபை சேர்ந்தவன் நான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்னது மட்டும் இல்ல, சகாபாக்கள் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்களில் இருந்து அந்த நேசத்திற்குரிய ஜுலைபீபுக்காக கண்ணீர்கள் வழிந்து கொண்டே இருந்தது. ஜுலைபீபை தன்னுடைய இரண்டு கரங்களால் தூக்கி கொண்டு மையத்தால் வரைக்கும் வரைக்கும் எங்க மண்ணறை வரைக்கும் சுமந்து கொண்டே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். அந்த ஜுலைபீபை வைப்பதற்காக ஒரு பெட்டியையோ ஒரு கட்டிலையோ ரசூலுல்லாஹ் தேடல, தன்னுடைய ரெண்டு கையிலும் தூக்கி போனாங்க. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசித்தால் அவர்களுக்கு எப்படி வெகுமதி கிடைக்குங்கிறது இதுதான். இதுல இதுல உள்ள எடுக்கக்கூடிய படிப்பினை என்ன? அந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதருக்காக கட்டுப்பட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுதான், வேற மாறே செய்யல. என்னுடைய தூதர் கேட்டார், அதை அவருக்கு கொடுக்காமல் என்னால் இருக்க முடியாது. இன்னைக்கு ஆயிரம் கட்டளைகளை நம்ம பேசிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு ஜும்மா மேடைகளிலும் இந்த மார்க்கத்தினுடைய சட்டங்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை நம்ம கத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் கற்றுக்கொண்ட ஒன்று கூட நம்முடைய வாழ்க்கையில் வர மாட்டேங்குது. நபிகளார் இதை சொன்னார்கள், அதை செய்வதற்கு தயாரா இல்லை. நபினார்கள் இப்படி நடந்து கொள்ளுமாறு சொன்னாங்க, குடும்பத்தில் இப்படி இருக்கணும்னு சொன்னாங்க, பிள்ளைகளை இப்படி வளர்க்கணும்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் நாம் செய்திகளாக சேகரித்து வைத்திருக்கிறோமே தவிர நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கை முறைகளில் இருக்கான்னா இல்லை.
ஆனால் சகாபாக்களுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு செய்தி, அண்ணலா அண்ணலம் பெருமானாரிடமிருந்து ஒரு செய்தியை கேட்டால் அதை அப்படியே நிலைநாட்டுபவர்களாக இருந்தார்கள். அப்ப ஈமான் என்ற அந்த பண்பு நம்முடைய உள்ளத்துல எப்படி இருக்குங்கிறது நம்முடைய வாழ்க்கையில தெரிஞ்சிரும். நிறைய போய் நாலு பேரை கூப்பிட்டு வச்சு நான் நான் எப்படி வாழ்றேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இவன் இன்னார் இப்படி வாழ்கிறான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் எப்படி வாழ்கிறேன் என்பதை நானே அறிந்து கொள்வதற்கு ஒரே என்ன, உரசி பார்த்தல் தான். சகாபாக்கள நபிமார்களுடைய வாழ்க்கையில அல்லது அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை இருக்குதா என்பதை எப்படி நான் மற்ற யார்ட்டையும் கேட்க வேணாம், நானாக பார்த்துக் கொள்ளலாம். தொழுகையில மட்டும்தானே தேடுறோம், தொழுகையில சண்டை பிடிக்கிறோம், விரல் ஆட்டுவோம்னு நிக்கிறோம், நெஞ்சில கை கட்டுவோங்கிறோம், ஆமீன் சத்தமா தான் சொல்லுவோங்கிறோம். வாழ்க்கையில இல்லையே, திருமணங்கள்ல இல்லையே, வியாபாரங்கள்ல இல்லையே, குடும்ப வாழ்வியல்ல இல்லையே, நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் இல்லையே. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை அந்த ஈமான் குறைந்ததன் காரணமா இன்னைக்கு இன்னைக்கு நாட்டு நடப்பெல்லாம் எடுத்து பாருங்க. நம்ம வீட்டுல என்ன பாதுகா, நம்ம வீட்டுல இருக்கிறது தெரியல வெளியில. நாம் எப்படி இருக்கிறோம் என்பதும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது வெளியில தெரியல. ஆனா பல இடங்கள்ல பார்த்தா இஸ்லாமிய பெண்கள் மாற்று மத சகோதரர்களை மார்க்கத்துக்கு முரணாக திருமணம் செய்து கொண்டு டிவி நிகழ்ச்சியில வந்து பேசக்கூடிய நிலைக்கு ஆகலாம். அதை சரி காண்பதற்காக நாங்கள் செய்வதெல்லாம் சரின்னு சொல்றோம். இதெல்லாம் எங்க நடந்துச்சு? வளர்ப்பு முறையில் நபிகளாருடைய பண்பை நம்ம வீட்டில் நடைமுறைப்படுத்தல. எப்படி பெண் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதை நாம கத்துக்கிறல. எதை சொல்லி அவர்களை அச்சமூட்டணும் என்பதை நம்ம விளங்கல. ஒவ்வொரு நிகழ்விலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் சொன்னாங்க. தன்னுடைய மகள் பாத்திமாவை அழைத்து சொன்னார்கள், பாத்திமாவே, இந்த உலகத்தில் நீ எது வேணுமானாலும் கேள், நான் தருவதற்கு தயாரா இருக்கிறேன், என்னால் முடிந்த அளவிற்கு அதை நடைமுறைப்படுத்தி தந்துருவேன். ஆனா மறுமையில கேட்காத. எத்தனை பேர் நம்ம வீட்டுல சொல்லியிருக்கிறோம், நம்ம பிள்ளைகள்ட்ட சொல்லியிருக்கிறோம், ஒரு தவறை செய்து கொண்டு வந்திருக்கும் போது அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறாங்கிற எச்சரிக்கையை எத்தனை தடவை சொல்லியிருக்கிறோம். அப்ப நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாமும் சரியாக இல்லை, நம்மளும் சரியா வளர்க்கல இல்லை, நம்மளுடைய வீட்டில் வளரக்கூடிய குழந்தைகளும் இந்த மார்க்கத்தை விட்டு புறந்தள்ளி போனவர்களாக, பெண் செய்ததை மட்டும் சொல்லல, ஆம்பளையும் செய்யறாங்க. காதலிச்சு கூட்டு வர்றாங்க. நமக்கு தெரிஞ்சு வருஷத்துல ஒரு அஞ்சு பேரை பார்த்துருவோம். நம்ம வருஷத்துல அஞ்சு காதல் திருமணங்களை பார்த்துருவோம். ஏதோ ஒரு பெண்ணை மார்க்கத்துக்கு முரண் தானே அது. காதல்ங்கிறது மார்க்கம் அனுமதிச்சதா? எந்த அளவுக்கு மார்க்கம் அனுமதிச்சிச்சு? ஒரு பெண்ணை விரும்புவதற்கு எனக்கு அனுமதி இருக்குது, சேர்ந்து போறதுக்கு, சேர்ந்து நடக்கிறதுக்கு, பேசுவதற்கு, தனிமையில் இருப்பதற்கு, இப்படியெல்லாம் இருந்துதானே திருமணம் பண்றான் இன்னைக்கு.
அப்ப வாழ்க்கை திருமணம் என்ற ஒரு சப்ஜெக்டே பேசி முடிக்க முடியல நம்மளால. அவ்வளவு விஷயங்கள் மார்க்கத்துக்கு முரணாக இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரே ஒரு காரணம், அவர்கள் அந்த ஈமான் என்ற ஒன்றை உணராதவர்களாக, அதை சுவைக்காதவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த தவறுகள் ஒன்னு ரெண்டு சொல்லியிருக்கோம். ஏராளமான விஷயங்களை எதை எடுத்தாலும் அது தவறு பிழை இல்லாமல் இல்லை. காரணம் நம்முடைய ஈமானுடைய குறைபாடு எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யுது. அந்த ஈமானை சரி செய்யணும், அந்த ஈமானை நிலைநிறுத்தணும். எப்படி நிலைநிறுத்துவதுன்னா ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு வரியில் சொல்லிவிடும். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எதை சொன்னார்களோ, எதை அனுமதித்தார்களோ, எதை கட்டளையிட்டார்களோ அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்தோம்னா போதும். எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. காலையில எழுந்ததிலிருந்து இரவு படுக்கும் வரைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் வழிகாட்டுதல் உள்ள ஒரே ஒரு மார்க்கம் நம்ம மார்க்கம் தான். இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய அத்தனை நிகழ்வுகளுக்கும் வழிகாட்டுது. என்னத்தை வேணாலும் எடுத்துக்கங்க, எதை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அதற்கு ரசூல் அப்படி சொன்னாங்கன்னு ஒரு செய்தி இருக்கும், அல்லாஹ் இப்படி கட்டளையிட்டு இருக்கிறான்னு ஒரு செய்தி இருக்கும். ஆனால் அதை கூட நம்ம பின்பற்றலையே. அப்ப அந்த ஈமான் என்ற ஒன்றை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்வதற்கு ஒரு நிமிடம் கூட, ஒரு ஒரு நொடி கூட, ஒரு சின்ன விஷயத்தில் கூட மாறு செய்து விட மாட்டேன் என்ற உறுதிப்பாட்டோடு இருக்கக்கூடிய மக்களாக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய அந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, Yusuf Thoppu Muslim Jamath என்ற இந்த ஜமாத்தினுடைய அலுவலகமாகவும் அல்லாஹுவை வணங்குவதற்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஒரு இந்த கட்டடத்தில் நம்ம எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். நல்ல கட்டடமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன செய்ய, கீழே மொசைக் போட்டாங்க. குளிர்காலம் வேற, காலையில ஃபஜ்ருக்கு வந்தாலே குளிர் ஆரம்பிக்குது. அப்ப இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் மாற்றம் வரணும்னா இதுக்கு கீழே ஏதாவது விரிப்புக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். பெரிய அளவுல அவங்களும் திட்டம் போடலை, ஒரு பாய் விரிச்சிருவோம்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. கீழ்த்தளத்திலையும் பெண்கள் பகுதியான மேல் தளத்திலையும் பாய் வாங்கி விரிச்சிருவோம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு அதற்கு ஒரு மசூராவை நடத்தி அதற்கான வரவு செலவு கணக்குகள்லாம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அது அந்த பாய் வாங்குறதுக்கு மட்டுமான செலவாக அவங்க கணக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த தொகையை பள்ளிவாசல் கட்டுவதற்கு மட்டும் பொருளாதாரம் கொடுத்தா பத்தாது, பள்ளிவாசல்ல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு எல்லாம் நமக்கு தானே, நம்முடைய குடும்பம், நம்முடைய ஜமாத்து, நம்ம மக்கள் அவங்கெல்லாம் தொலை போற அந்த இடத்துக்குள்ள நான் பள்ளிவாசல் கட்டடம் கட்டிட்டேன் அதோடு நிக்காம இன்னும் தேவைகள் அதிகமாக இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட தேவைகளில் ஒன்று இப்ப ரொம்ப முக்கியம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு குளிர் தாங்காது.
இப்ப எப்படி இருக்குது? இனி அடுத்து கார்த்திகை மார்கழின்னு போனோம்னா இன்னும் அதிகமாக இருக்குதோ. அப்ப அந்த நேரத்துல சிரமம் இல்லாமல் தொழுவதற்காக அந்த பாய் வாங்குவதற்கான இருபத்தையாயிரம் ரூபாய் அவர் நிர்ணயிச்சிருக்கிற அந்த அமௌண்ட் யாரெல்லாம் முடியுமோ அவர்கள் பள்ளியினுடைய மோதினார் அவர்கள்ட்ட அந்த பொருளாதாரத்தை கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி அடுத்த ஒரு அறிவிப்பு, நாசர் பாய், நம்முடைய ஜமாத்தை சேர்ந்த நாசர் பாய் அவர்கள் வடமலையான் ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவருடைய உடல்நலம் பூர்ண குணமடைவதற்காகவும், அதே மாதிரி ஆயிஷா பீவி அவங்களும் ஜிஹெச்ல, மதுரை ஜிஹெச்ல அட்மிட் செய்யப்படுறாங்க கிட்னி ஃபெயிலியர் காரணமாக. அப்ப அவர்களுடைய அந்த நோய்களை இலகுவாக ஆக்கி அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு வருவதற்காக அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அதே மாதிரி மருத்துவ உதவி கேட்டு ஒரு மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த மனுவுக்காக துண்டேத்தி நிற்பாங்க, அதற்கான பொருளாதாரத்தையும் நீங்க அதுல கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த ஜும்மாவுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.